வணக்கம். ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை மகாபாரத கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். பீஷ்மரின் யோசனையை ஏற்று கிருஷ்ணருக்கு முதல் மரியாதை செய்யப்பட்டது. செய்தவர் சகாதேவன். இதை எல்லோரும் ஏற்ற மாதிரியான தோற்றம் இருந்த நிலையில் சிசுபாலன் மட்டும் இதை பொறுக்காமல் வெகுண்டு எழுந்து பேசினார். பாண்டுவின் விருப்பத்தின் பேரில் குந்தி தேவி தர்மதேவன், வாயுதேவன், இந்திரன் ஆகியோரிடமும் மாத்ரி அஸ்வினி தேவர்களிடமும் பாண்டவர்களை பெற்றார்கள் அல்லவா? அதை இந்த இடத்தில் சிசுபாலன் கேலியாக சுட்டிக்காட்டி பேசத் தொடங்கினார். முறையான கர்ப்பத்தில் பாண்டவர்கள் உதிக்கவில்லை என்று சுட்டி காட்டியதோடு அவர் திருப்தி அடையவில்லை. பீஷ்மர் கங்காதேவிக்கு பிறந்தார் என்பதையும் ஏளனம் செய்தார். யோசனை கேட்டவராகிய யுதிஷ்டிரர் குற்றமுள்ள கர்ப்பத்தில் பிறந்தவர். யோசனை கூறிய பீஷ்மரோ தாழ்ந்த இடத்தையே நோக்கி செல்லும் இயல்புடைய நதிக்கு பிறந்தவர். யோசனையை நிறைவேற்றிய சகாதேவனும் குற்றமுள்ள கர்ப்பத்தில் உதித்தவரே. இவர்கள் செயலை ஏற்று முதல் மரியாதையை பெற்றுக்கொண்ட கிருஷ்ணரோ இடையன். இப்படிப்பட்டவர்களால் செய்யப்பட்ட காரியம் ஒழுங்கற்றதாக இருப்பதில் வியப்பில்லைதான். இதை பார்த்தும் இந்த சபையினர் பேசாமல் வாய் பொத்தி இருப்பதுதான் விந்தை என்று கேலியாக சிரித்த சிசுபாலன் மேலும் தொடர்ந்தார். பாண்டவரில் மூத்தவனாகிய யுதிஷ்டிரனே, இங்குள்ளவர்கள் அனைவரிலும் இந்த கிருஷ்ணன்தான் உயர்ந்தவராக காண்கிறாயா? மற்ற எவரும் உன் பார்வையில் படவில்லையோ? என்ன பார்வை அது? பட்சபாதத்துடன் பார்ப்பதால் இல்லாததை காண்கிறவன், அலட்சியமாக பார்ப்பதால் இருப்பதையும் பார்க்காதவர், இருவருமே தவறு செய்கிறவர் ஆகிறார்கள். இதில் நீ இரண்டு தவறுகளையுமே செய்திருக்கிறாய். பாண்டவர்களே, தர்மம் என்பது நுட்பமான விஷயம். சிறுவர்களாகிய நீங்கள் அதை புரிந்து கொள்ளும் தகுதியற்றவர்கள். அரசனல்லாத கிருஷ்ணர் அரசர்கள் கூடிய சபையில் முதன்மை பெற்றது எந்த அடிப்படையில் நடந்த காரியம்? வயதில் முதிர்ந்தவர் என்ற காரணத்தினால் முதல் மரியாதை தரப்படலாம். ஆனால் கிருஷ்ணரை விட முதியவர்கள் பலர் இங்கு இருக்கிறார்கள். அவருடைய தந்தை வசுதேவரே இங்கு இருக்கிறார். அப்படி இருக்க கிருஷ்ணருக்கு எப்படி அளிக்கலாம் முதல் மரியாதை? ஆச்சாரியானுக்கு முதல் மரியாதை அளிக்கும் வழக்கமும் உண்டு. ஆனால் இச்சபையிலோ அனைவருக்கும் ஆச்சாரியராக துரோணர் இருக்கிறார். அப்படி இருக்க கிருஷ்ணருக்கு எப்படி அளிக்கலாம் முதல் மரியாதை? யாகத்தை நடத்தி வைக்கும் தகுதி பெற்றவர்களுக்கு முதல் மரியாதை அளிப்பதும் ஏற்புடையதே. ஆனால் இங்கே வியாசர் இருக்கிறார். யாகம் நடத்த அவரை விட தகுதி பெற்றவர் யார்? அப்படி இருக்க கிருஷ்ணருக்கு எப்படி அளிக்கலாம் முதல் மரியாதை? அல்லது உயர்ந்த வரம் பெற்றவர் என்று கிருஷ்ணரை நினைத்தாயா? தான் விரும்பிய போதே மரணம் நெருங்கும் என்ற வரம் பெற்ற பீஷ்மரை விட உயர்ந்த வரம் பெற்றவர் யார்? அப்படி இருக்க கிருஷ்ணருக்கு எப்படி அளிக்கலாம் முதல் மரியாதை? வீரனுக்கு முதல் மரியாதை செய்வதும் தகும். கிருஷ்ணரை மாபெரும் வீரன் என்று கருதினாயோ? இச்சபையில் வீரர்களுக்கு குறைவு உண்டா? சகல அஸ்திரங்களிலும் தேர்ந்தவர் யுத்த சாஸ்திர நிபுணர் அஸ்வத்தாமா, அரசர்களுக்கெல்லாம் அரசராகிய துரியோதனன், பாரத வம்சத்துக்கே ஆச்சாரியாராகிய கிருபர், மாவீரன் ஏகலவ்யன், ஈடு இணையற்ற பராக்கிரமம் பொருந்திய சிறந்த மனிதன் கர்ணன் போன்ற மாபெரும் வீரர்கள் நிறைந்தது இந்த சபை. அப்படி இருக்க கிருஷ்ணருக்கு எப்படி அளிக்கலாம் முதல் மரியாதை? ஆக கிருஷ்ணர் மூத்தவரும் அல்ல, ஆச்சாரியானும் அல்ல, உயர்ந்தவரும் அல்ல, யாகத்தை நடத்துபவரும் அல்ல, வீரரும் அல்ல. அப்படிப்பட்டவருக்கு நீ முதல் மரியாதை அளித்திருக்கிறாய். அவருடைய ஆதரவை விரும்பி நீ இக்காரியத்தை செய்திருக்கலாம். வேறு காரணம் இருக்க முடியாது. அப்படி அவருடைய ஆதரவு உனக்கு தேவை என்றால் மற்ற அரசர்களை இந்த சபைக்கு நீ ஏன் அழைத்தாய்? அவமானப்படுத்தவா? அரசர்களாகிய நாங்கள் இந்த ராஜசூய யாகம் நடப்பதை ஏற்றதற்கு காரணம் பயம் அல்ல. யுதிஷ்டிரன் தர்மம் தவறாதவர் என்ற எண்ணம்தான் காரணம். அதை நீ கெடுத்து கொண்டாய். ஜராசந்தன் வதம் செய்யப்பட்ட விதம் ஒன்று போதாதா இந்த கிருஷ்ணரின் கீழ்மையை காட்ட? போலி வேடம் தரித்து ஜராசந்தனின் நகரத்தில் புகுந்ததிலிருந்து பீமருக்கு சமிக்கை செய்து ஜராசந்தனை கொன்றது வரை எல்லாமே வெறும் சதி வேலைகள்தானே. இப்படிப்பட்டவருக்கு முதல் மரியாதை செய்ததால் தர்ம வழியில் செல்பவர் என்ற பெயர் யுதிஷ்டிரருக்கு இனி கிடையாது. இப்படி கூறிய சிசுபாலன் இதன் பிறகு கிருஷ்ணரை பார்த்து ஏசினான். குந்தியின் இந்த புதல்வர்கள் சக்தியற்றவர்களாகவும் பயந்தவர்களாகவும் இருப்பதால் உன் ஆதரவுக்காக இந்த பூஜையை உனக்கு செய்திருக்கலாம். ஆனால் இந்த மரியாதை உனக்கு தகுமா என்பதை நீயாவது யோசித்து பார்த்திருக்க வேண்டாமா? சக்தியற்றவர்களால் கொடுக்கப்பட்ட மரியாதையை ஏற்ற தகுதியற்றவனே கேள். இந்த மரியாதையை நீ ஏற்றது எப்படி இருக்கிறது தெரியுமா? யாகத்தில் சேர வேண்டிய நெய் ஒரு மூலையில் சிந்தி கிடந்தால் யாருமில்லாத போது திருட்டுத்தனமாக அதை பெற தகுதியற்ற ஒரு நாய் அதை நக்கி தின்பது போல் உனக்கு தகுதியற்ற மரியாதையை நீ ஏற்றுக்கொண்டாய். ஆண்மையற்றவன் திருமணம் செய்து கொள்வது எவ்வளவு அர்த்தமற்ற காரியமோ, கண் பார்வையற்றவர் தன் உருவத்தை பார்க்க முயற்சிப்பது எவ்வளவு பயனற்ற செயலோ, அதுபோலதான் அரசன் அல்லாத உனக்கு அரசு மரியாதை நடப்பது. மரியாதையை உனக்கு செய்ய சொன்ன பீஷ்மர், அதை செய்த யுதிஷ்டிரர், அதை பெற்றுக்கொண்ட நீ மூவரும் எப்படிப்பட்டவர்கள் என்பது இங்குள்ள அரசர்களுக்கெல்லாம் இப்போது புரிந்திருக்கும். மூவரும் ஒரே லட்சணம்தான். இப்படி கூறிய சிசுபாலன் சபையை விட்டு வெளியேறினார். பல அரசர்கள் அவரை பின்தொடர்ந்தார்கள். இதை பார்த்த யுதிஷ்டிரர் சிசுபாலனின் பின்னால் ஓடி சென்று அவரை சமாதானப்படுத்த முயற்சித்தார். கடுமையான வார்த்தைகளை பேசாதே, சாந்தனு புத்திரரான பீஷ்மரை அவமதிக்காதே. பீஷ்மர் கிருஷ்ணரை பற்றி எல்லாம் அறிந்தவர். அவர் முடிவை ஏற்றுக்கொள். இங்குள்ள அரசர்களில் பலர் உன்னை விட மூத்தவர்கள். அவர்களெல்லாம் ஏற்கும் முடிவை நீ ஏற்க மறுப்பது சரியல்ல. ஆகையால் நீயும் அதை ஏற்றுக்கொள் என்று மன்றாடினார் யுதிஷ்டிரர். பீஷ்மர் பேசினார். இச்சொல்லை கேட்க சிசுபாலன் தகுதியற்றவர். அவரிடம் நீ நல்ல வார்த்தைகள் பேசுவதால் பயன் இருக்காது. ஒன்று சொல்கிறேன். போர் முறைகளில் தேர்ந்த ஒரு சத்திரியன் மற்றொரு சத்திரியனை யுத்தத்தில் வென்று தனக்கு உட்படுத்தி பிறகு அவரை விட்டுவிட்டால் அப்போது அந்த முதலாமவன் இரண்டாமவனுக்கு குருவாகி விடுகிறார். இது சத்திரிய தர்மம். இந்த சபையிலுள்ள அரசர்களில் கிருஷ்ணரால் ஜெயிக்கப்படாத எந்த அரசரையும் நான் பார்க்கவில்லை. அப்படி இருக்க கிருஷ்ணருக்கு அல்லாமல் வேறு யாருக்கு முதல் மரியாதை செய்வது? கிருஷ்ணருக்கு பூஜை செய்ததற்கு காரணம் அபிமானமும் அல்ல, ஆதரவை நாடும் எண்ணமும் அல்ல. அவருடைய புகழ், அவருடைய வீரம், அவர் பெற்ற வெற்றிகள், இதை அறிந்துதான் அவருக்கு இங்கே முதல் மரியாதை நடந்திருக்கிறது. ஆகாயம், பூமி, வாயு, நீர், அக்னி எல்லாமே கிருஷ்ணனையே ஆதாரமாக கொண்டிருக்கிறது. திசைகள் அனைத்தும் அவரிடத்தில் நிலை பெற்று நிற்கின்றன.
அரூபமான இறை என்னும் தத்துவம் இங்கே ஒரு உருவத்தை எடுத்துக்கொண்டு மானிட வடிவில் வந்திருக்கிறது. வேதங்களுக்கு தலைமை அக்னிஹோத்திரம். மந்திரங்களுக்கு தலைமை காயத்ரி. மனிதர்களுக்கு தலைமை அரசர். நதிகளுக்கு தலைமை சமுத்திரம். நட்சத்திரங்களுக்கு தலைமை சந்திரன். மலைகளுக்கு தலைமை மேருமலை. பறவைகளுக்கு தலைமை கருடன். கீழிருந்து மேலாகவும் குறுக்கிலும் நெருக்கிலும் உலகம் எப்படி வியாபித்திருக்கிறதோ அவ்வளவிலும் உள்ள எல்லா உலகங்களுக்கும் கிருஷ்ணரே தலைமை. அப்படிப்பட்டவருக்கு முதல் மரியாதை செய்வதே நியாயம். இதை ஏற்க மறுத்து இதை குற்றம் என்று சிசுபாலன் கருதினால் குற்றம் புரியப்பட்ட இடத்தில் என்ன செய்ய வேண்டுமோ அதை சிசுபாலன் செய்யலாம். இதையடுத்து சகாதேவன், இங்குள்ளவர்களில் கிருஷ்ணரே பெரியவர். அவருக்கு செய்யப்பட்ட முதல் மரியாதையை இங்குள்ள அரசர்களுள் எவர் பொறுக்கவில்லையோ அவர் யுத்தத்துக்கு தயாராகலாம் என்று கூறினார். அரசர்கள் யாரும் பதில் பேசவில்லை. அப்போது பீஷ்மர் கிருஷ்ணரின் பெருமைகளை விவரித்து கூற தான் தயாராக இருப்பதாக அறிவித்தார். தருமபுத்திரர் அவரை சொல்லுமாறு வற்புறுத்தவே பீஷ்மர் சிசுபாலனை நோக்கி கிருஷ்ணரின் பெருமைகளை விவரிக்கத் தொடங்கினார். அவரே பகவான் என்பதில் ஆரம்பித்து அவர் பல அசுரர்களை கொன்ற வரலாற்றுகளை கூறினார். பகவானின் அவதாரங்களாகிய வராக அவதாரம், நரசிம்ம அவதாரம், வாமன அவதாரம், தத்தாத்ரேய அவதாரம், பரசுராம அவதாரம், ராம அவதாரம், கிருஷ்ண அவதாரம் போன்ற பல அவதாரங்களை பற்றி விவரித்தார். கிருஷ்ண அவதாரத்தில் அவர் செய்த பல அசுர வதங்களை பற்றி எடுத்து கூறினார். இதையெல்லாம் கேட்ட சிசுபாலன் மீண்டும் கர்ஜித்தார். அரசரை துதித்து பிழைப்பு நடத்துபவர்களைப் போல் நீ இந்த கிருஷ்ணனை துதி செய்கிறாய். துதித்து பிழைப்பது தான் உன் நோக்கம் என்றால் நீ இந்த கிருஷ்ணரை விட்டுவிட்டு இங்குள்ள அரசர்களில் பலரை துதிக்கலாம் அல்லது துரோணரையும் அவர் மகன் அஸ்வத்தாமாவையும் துதிக்கலாம். அவர்களில் ஒருவர் கோபத்தாலும் உலகையே மிச்சம் இல்லாமல் செய்து விடுவார்கள். தோத்திரம் செய்து பிழைப்பதே உன் எண்ணம் என்றால் இங்கே வீரர்களும் வில்லாளிகளும் நிறைந்திருக்கிறார்கள். அவர்களை துதிப்பாயாக. துதித்து பிழைப்பவரே. எடுக்கத்தக்க செயல்களை செய்வதில் உனக்கு நிகர் யாருமில்லை. சிசுபாலன் தொடர்ந்தார். பீஷ்மனே, கிழவனாக இருந்தும் குலத்தை கெடுப்பதில் நீ முதல்வனாக இருக்கிறாய். உன்னை தலைவனாக பெற்ற கௌரவர்கள் குருடர்கள் பின்னால் செல்லும் குருடர்களைப் போல் ஆகிறார்கள். எந்த விதத்திலும் தகுதியற்ற கிருஷ்ணரை ஒரு தர்மமும் அறியாத நீ துதிக்க ஆரம்பித்த போதே உன்னுடைய நாக்கு 100 துண்டுகளாக சிதறாமல் போனது ஏன் என்று எனக்கு புரியவில்லை. அவதார சரித்திரம் என்ற பெயரில் இவரால் ஒரு பறவை கொல்லப்பட்டதை பெரிதுபடுத்துகிறாய். குதிரையும் காளை மாடும் கொல்லப்பட்டது என்கிறாய். மரங்கள் தள்ளப்பட்டது என்கிறாய். சக்கரம் உருட்டி தள்ளப்பட்டது என்கிறாய். நாகம் வீழ்த்தப்பட்டது என்கிறாய். இதில் எல்லாம் என்ன ஆச்சரியம் இருக்கிறது? நீ கூறிய சரித்திரங்களில் கிருஷ்ணருக்கு பெருமை சேர்க்கும் காரியம் ஒன்றாவது உண்டா? கம்சனுடைய சோற்றை உண்ட இவர் அந்த கம்சனையே கொன்றார். இது ஒரு பெருமையோ? தர்மம் அறியாத பீஷ்மரே, பெரியோர் வார்த்தைகள் உனக்கு தெரியாது என்று நினைக்கிறேன். பெண்கள், பசுக்கள், தர்மம் அறிந்த அந்தணர்கள் எவருடைய சோற்றை உண்டோமோ அவர் நம்மை அடைக்கலமாக அடைந்தவர் ஆகியோர் மீது ஆயுதமே பிரயோகிக்கக் கூடாது என்று தர்மம் அறிந்தவர்கள் கூறுகிறார்கள். இந்த கிருஷ்ணரோ கம்சரின் சோற்றை உண்ட பிறகு அவரையே கொன்றார். கௌரவர்களில் இழிவான பீஷ்மரே, தர்ம சாஸ்திரம் உன்னிடம் பயன்படவில்லை என்று நான் அறிகிறேன். இவர் பூதகியை கொன்றார் என்று பெருமை பேசுகிறார். பெண்ணை கொல்வது இழிவு, சாத்திர விரோதமானது. அதை பெருமை என்று நினைக்கும் உன்னை பற்றி நான் என்ன சொல்வது? ஒன்று புரிகிறது. உன்னுடைய பிரம்மச்சரிய விரதமே பொய்யானது. நீ ஆணுமல்ல பெண்ணுமல்ல, அலி. அந்த அலித்தன்மையை மறைப்பதற்காக பிரம்மச்சாரி வேடம் பூண்டிருக்கிறாய். இப்படிப்பட்ட போலியான மனிதராகிய நீ தர்மம் பேச முனைவது விந்தைதான். சிசுபாலனின் கோபம் அடங்கவில்லை. மேலும் பேசினார்.
இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீனில் வர வீங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை மகாபாரத கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.